செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அன்று, வளர்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திலே உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று செல்கிறார். அதாவது இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் உங்களுக்கு ஜென்ம சனி விலகுகிறது. ஆகவே அதன் பிறகு மனோபாரம், உடல் பாரம், உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் அனைத்தும் விலகி இந்த வருடம் நன்றாக இருப்பீர்கள், நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த வருடம் ஜென்ம சனி விலகுகிறது. ஆகவே மனக்குழப்பங்கள் கூட தீரும், ஆரோக்கியத்தின் குறைபாடுகள் கூட தீர்ந்து நன்மைகளை பெறுவீர்கள். இந்த வருடம் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் குருடைய வீட்டிலே ஜலராசியிலே செல்கிறார். ஆகவே இந்த வருடம் வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். அடுத்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு எக்ஸ்போர்ட் தொழிலில் ஈடுபட்டவர்கள் நல்ல லாபத்தையும் சந்தோஷத்தையும் அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த வருடம் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல குருபலம் வருகிறது. ஆகவே அதன் பிறகு திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுவும் எளிதிலேயே கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சி என்பது இரண்டு எட்டாம் இடங்களிலிருந்து உங்கள் ராசிக்கும் ஏழாம் இடத்திற்கும் வருகிறார்கள். ஆகவே ராகு கேது பெயர்ச்சியும் ஓரளவு நன்மையை தருவதாக இருக்கிறது. ஆகவே இந்த வருடம் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அனைத்தும் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல சந்தோஷத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது.
அடுத்து சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குருபலம் உள்ள காலம் என்று பார்த்தால், நல்ல குருபலம் என்பது குருபான் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் சஞ்சாரம் செய்கின்ற பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நல்ல குருபலம். அதாவது ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த மூன்று மாதங்கள் நல்ல குருபலம் இருக்கிறது. இந்த மாதத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அந்த திருமணம் சுபகரமாக பிரச்சனை இல்லாமல் நடக்கும். எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திருமணமாக அந்த திருமணம் அமையும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த வருடம் உங்களுக்கு இருந்த டஸ்ட் அலர்ஜி போன்ற நோய்களும் தோல் சம்பந்த நோய்களும் விலகி நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த வருடத்திலே உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து குருபகவான் ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். ஆகவே நண்பர்கள் உறவினர்கள் உதவிகள் செய்வார்கள். இது சில நேரங்களில் சென்ற வருடம் இரவு நேர பயணங்கள் செல்லும் போது பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் நடக்காது. பயணங்களில் நிச்சய வெற்றி கிடைக்கும். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். அந்த யாத்திரையில் நல்ல தரிசனமும் கிடைக்கப் பெறுவீர்கள். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் நல்ல தெய்வ பலம் கூடுகிறது. இதுவரை நீங்கள் செய்த பிரார்த்தனைகளுக்கு மே பதினான்காம் தேதிக்கு பிறகு அந்த பிரார்த்தனையுடைய பலன் பரிபூர்ணமாக கிடைத்து சுபத்தை நீங்கள் அடைவீர்கள். இந்த வருடம் தொழில் அதிபர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். உங்கள் கீழ் பணிபுரிகின்ற தொழிலாளர்கள் உங்களுக்கு நன்மைகளை செய்வார்கள். தொழிலாளர்களுடைய அனுகூலம் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். நீங்கள் எதை பயிரிட்டாலும் அதில் நீங்கள் நல்ல லாபத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுவும் முக்கியமாக வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலே இருப்பவர்கள் வேறு இடங்களுக்கு, வேறு ஊர்களுக்கு சென்று அல்லது வேறு நாடுகளுக்கு சென்று அதில் நல்ல வேலைவாய்ப்பை பெறுவீர்கள். இருக்கின்ற நாட்டை விட வேறு நாட்டுக்கு சென்று வேலைவாய்ப்பை பெறக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இருக்கிறது. பெண்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இருக்கின்ற குழந்தைகளும் நல்ல அந்தஸ்தையும் புகழையும் பெறுவார்கள். நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். புருஷனுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையில் நல்ல மாற்றம் இருக்கும். அந்த மாற்றத்தின் மூலமாக நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த வருடத்தில் உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். தொழில்துறையில் நல்ல ஹை கிடைக்க பெறுவார்கள். புதிதாக வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகள் செய்யலாம். கடன் வாங்கி வீடு கட்டினாலும் வீடு வாங்கினாலும் நிச்சயமாக விரைவில் கடன் அடைந்துவிடும், நன்மைகளை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு இருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாகவே அமையும். குழந்தை பாக்கியம் இந்த வருடம் எளிதாகவே கிடைக்கும். இதுவரை நீங்கள் எவ்வளோ மருத்துவ செலவு பண்ணியிருந்தாலும் இந்த மருத்துவ செலவை பற்றி கவலைப்பட வேண்டாம். இனிமேல் உங்களுக்கு எளிமையாக சாதாரணமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே அமைந்திருக்கிறது.
இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அபிமான தேவதை ஆஞ்சநேயர். ஏனென்றால் முதன் முதலாக மாசி மாதம் சதயம் நட்சத்திரத்தில்தான் ஆஞ்சநேயர் ஸ்ரீராமரை தரிசனம் செய்தால் அதன் மூலமாக ஆஞ்சநேயருக்கு நல்ல பலம் கிடைத்தது. அதன் மூலமாக ராமருக்கும் நல்ல வழி கிடைத்தது. ஆக சதயம் நட்சத்திரம் ராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் நன்மை செய்த நட்சத்திரம். ஆக இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தால் அவசியம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். அதன் மூலமாக வருடம் முழுமைக்கும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரதி சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. மூன்று மாதங்கள், அதாவது சித்திரை மாதம் தொடங்கி மூன்று மாதங்கள் மூன்றாவது அல்லது முதல் சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் கொடுத்து வெற்றிலை மாலை போட்டுக்கிட்டு வாருங்கள். அந்த வருடம் முழுமைக்கும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் சுபிட்சத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சதயத்திலே பிறந்தவர்கள் சென்று வணங்க வேண்டிய ஸ்தலம் என்று பார்த்தால் சதயத்திலே பிறந்தவர்கள் நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்துவிட்டு வாருங்கள். முடிந்தால் வெற்றிலை மாலை போட்டு அர்ச்சனை செய்து விட்டு வாருங்கள். அடுத்து நாமக்கலுக்கு செல்ல முடியாதவர்கள், வெகு தூரத்தில் இருப்பவர்கள் அருகில் சுசீந்திரம் என்ற கோயில் இருந்தால் சுசீந்திரம் சென்று அங்கே தாணுமாலய பெருமாள் அங்கே தாணுமாலய பெருமாள் சிவனாக இருக்கிறார். ஆகவே சிவனை தரிசனம் செய்துவிட்டு ஆஞ்சநேயருக்கு அங்கே அபிஷேகங்கள் செய்வது நல்லது. அல்லது அபிஷேகத்திற்கான பால் வாங்கி கொடுத்து விட்டு வாருங்கள். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த பரிகாரங்களின் மூலமாக சதயத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் எல்லா விதமான நன்மைகளும் பெற்று, அதாவது தொழிலாளர்கள் தொழில் வளர்ச்சி, திருமணமாகவர்கள் திருமணம் கைகூடுதல், மாணவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைத்தல், வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல உயர்வு கிடைத்தல், மேலும் தொழிலதிபர்களுக்கு நல்ல வேலைக்காரர்கள் கிடைத்தல், வெளிநாட்டு வேலை அமைதல், எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்கள் லாபம் அடைதல் போன்ற அனைத்து காரியங்களும் நன்மைகளை பெற்று எழுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எப்படி இருக்கும் என்று சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.